நற்பவி வணக்கம். வருகின்ற பௌர்ணமி அன்று இந்த எண்கள் சம்பந்தப்பட்ட வகுப்பு ஆரம்பிக்கப்படுகிறது. நிறைய பேர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த வகுப்பு ஆரம்பிக்கின்றோம். அதாவது எண்களை எப்படி பயன்படுத்துவது, எண்களை எப்படி எழுதுவது, எண்கள் மூலமாக எப்படி நாம் நம்முடைய விஷயங்களை சாதித்து கொள்வது, இதில் என்னென்ன மாதிரியான ஃபங்க்ஷனிங் இருக்குது, இல்லை இது இந்த குறியீடுகளை எப்படி பயன்படுத்துறது, இப்படி நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு இதில் வந்து இன்னும் முழுமையான நம்பிக்கை வரவில்லை. ஸோ இதை வந்து ஒரு வகுப்பாக எடுப்பதற்கு ரொம்ப காலம் கழித்து நான் இந்த வகுப்பு எடுக்கின்றேன். அதனால் வந்து இயன்றவர்கள் கலந்து கொள்ளலாம். இதுக்கு வந்து குருதட்சணை உண்டு. அதுக்குரிய போஸ்டர்ஸ் தான் நம்ம போட்டிருக்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் மட்டுமே இதில் கலந்து கொள்ளலாம். ஆல்ரெடி கடந்த இரண்டு நாட்களாக அதோட புக்கிங்ஸ் போயிட்டுருக்குது. ஸோ வந்து பௌர்ணமி அன்று இந்த வகுப்பு நடைபெறும். எண்களே பிரபஞ்சம், எண்களே கிரகங்கள். One nine nine six two one one four seven இந்த எண்ணை எழுதினால் நமக்கு கண்டிப்பாக பணம் காந்த சக்தியாக மாறும். அதற்கு நேர்மை, பொறுமை, நிதானம், நம்பிக்கை, சுய ஒழுக்கம், தன்னம்பிக்கை அதிகம் இருக்க வேண்டும். அதே போல் எயிட் நைன் செவன் எழுதினாலும் நமக்கு அவசர தேவைக்கு பணம் வரும். நன்றி, நன்றி, நன்றி.